வீட்டு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் ஆலோசனைகளுக்கும் எங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸை அணுகவும். மற்றும் வீடு கட்டுமான சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐக்கனில் கிளிக் செய்யவும். சமையலறை என்பது முழு வீட்டையும் இணைக்கும் ஒரு அறையாகும். எனவே அதை கட்டும்போது எல்லா விஷயங்களையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அவசியம். அதாவது அதே போன்ற ஒரு விஷயம் சமையலறையில் வயரிங் மற்றும் சாதனங்கள். இன்று பாத் கர்கியில் சமையலறையின் வயரிங் மற்றும் சாதனங்களை பார்க்கலாம். சமையலறை அமைக்கும்போது எலக்ட்ரிக்கல் பிளானிங் செய்வது மிகவும் அவசியம். இதன் மூலம் உங்கள் சாக்கெட்ஸ் மற்றும் சுவிட்சுகள் எந்த இடத்தில் இருக்க வேண்டும், பிறகு செய்யும் மாற்றங்களில் அவை சுலபமாக பயன்பட வேண்டும். இதில் பெரிய சாதனங்களான ஃப்ரிட்ஜ், தண்ணீர் ஃபில்டர் அவுட்லெட் முதல் சிறு கருவிகள் வரை, அதாவது மிக்சர், அவன் போன்றவற்றிற்கான அவுட்லெட் பற்றி யோசிப்பது மிக முக்கியம். இதையெல்லாம் முன்னரே யோசித்துவிட்டால் எந்த சாதனத்தை எங்கு வைக்க வேண்டும் என்ற வேலை இன்னும் சுலபமாகிவிடும். இதன் பிறகு ஒரு அவுட்லெட் சமையலறை சிங்கிலிருந்து இரண்டு அடி தள்ளியும் இன்னொரு அவுட்லெட் கவுண்டரிலிருந்து இரண்டடி தள்ளியும் இருக்க வேண்டும். சிறு சாதனங்களின் வயர் பெரும்பாலும் சிறியதாக இருக்கும். அதனால் அவுட்லெட் அருகில் இருக்க வேண்டும். இந்த சிறு விஷயங்களை கவனித்துக் கொண்டால் உங்கள் சமையலறையில் வரப்போகும் புதிய சாதனங்களை பயன்படுத்துவதற்கு அது முழுமையாக தயாராக இருக்கும். இதுபோன்ற மேலும் வீடியோஸை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். பார்த்து கொண்டிருங்கள் BaatGharKi. வழங்குவோர் அல்ட்ராடெக்.